உங்கள் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்றி புதிய எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்கும் வகையில் நான் ஒரு கதை சொல்கிறேன். அதை நீங்கள் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஒரு ஊரில் ஆறு வயது சிறுவன் தனது நான்கு வயது தங்கையை அழைத்துக் கொண்டு கடை தெருவின் வழியே சென்று கொண்டிருந்தான். அப்போது அவன் தங்கை ஒரு கடையின் வாசலில் விற்பனைக்கு வைத்திருந்த பொம்மையை பார்த்ததும் அதே இடத்தில் தயங்கி நின்றாள். அவள் தயங்கி நின்றதை பார்த்த அந்த சிறுவன் அவளிடம், இந்த பொம்மை உனக்கு வேண்டுமா என்று கேட்டான். அதற்கு அவன் தங்கை, ஆமாம் அண்ணா, எனக்கு இந்த பொம்மை மிகவும் பிடித்து விட்டது. அதனால் இந்த பொம்மை எனக்கு வேண்டும் என்று மிகுந்த ஆசையோடு கூறினாள். உடனே அச்சிறுவன் அந்த பொம்மையை எடுத்து அவன் தங்கையின் கையில் கொடுத்துவிட்டு அந்த கடைக்குள் சென்றான். அவன் அந்த கடைக்குள் சென்றதும் ஒரு பெரிய மனிதனின் தோரணையுடன் அந்த கடையின் உரிமையாளரை பார்த்து, ஐயா, இந்த பொம்மை என்ன விலை என்று கேட்டான். அதற்கு அந்த கடையின் உரிமையாளர் சிரித்தவாறே, உன்னிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் விளையாடுவதற்காக சேர்த்து வைத்திருந்த கடல் சிப்பிகளை தன் பாக்கெட்டிலிருந்து எடுத்து அந்த கடை உரிமையாளரிடம் அதை கொடுத்தான். அந்த சிப்பிகளை அவரிடம் கொடுத்துவிட்டு, இது போதுமா என்று அச்சிறுவன் கவலையோடு கேட்டான். அதற்கு அந்த கடையின் உரிமையாளர் அச்சிறுவனின் கவலையான முகத்தை பார்த்து கொண்டே, எனக்கு நான்கு சிப்பிகள் மட்டும் போதும், அதனால் மீதமுள்ள சிப்பிகளை நீயே வைத்துக்கொள் என்று அதை அவனிடம் கொடுத்து விட்டார். அவர் அவ்வாறு கூறியதை கேட்ட அச்சிறுவன் மிகுந்த மகிழ்ச்சியோடு மீதமுள்ள சிப்பிகளையும் வாங்கிக் கொண்டு தன் தங்கையோடு அந்த பொம்மையை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு சென்றான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த கடையில் வேலை பார்க்கும் ஒருவர் கடையின் உரிமையாளரிடம், ஐயா, ஒன்றுக்கும் உதவாத இந்த சிப்பிகளை வாங்கிக் கொண்டு விலை உயர்ந்த பொம்மையை கொடுத்து விட்டீர்களே, ஏன் என்று கேட்டார். அதற்கு அந்த உரிமையாளர் கூறினார், அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால் தான் பொம்மை கிடைக்கும் என்று புரியாத வயது. இந்த வயதில் அவனுக்கு பணத்தை விட அவன் வைத்திருந்த சிப்பிகள் தான் உயர்ந்தவை. நாம் பணம் கேட்டால் அவன் எண்ணத்தில் பணம்தான் உயர்ந்தது என்ற மாற்றம் வந்துவிடும். அதனால்தான் நான் அதை தடுத்து விட்டேன். மேலும் தன் தங்கை கேட்டவற்றை தன்னால் வாங்கி தர முடியும் என்ற தன்னம்பிக்கையை அவனுக்குள் விதைத்து விட்டேன். என்றோ ஒரு நாள் அவன் பெரியவனாகி இந்த சம்பவங்களை நினைத்து பார்க்கையில், இந்த உலகம் நல்லவர்களால் தான் ஆனது என்ற நல்ல எண்ணம் அவன் மனதில் தோன்றும். அதனால் அவன் எல்லோரிடமும் அன்பு காட்டத் தொடங்குவான் என்று தன் வேலையாளியிடம் கூறிவிட்டு அவரும் கடையை விட்டு தன் வீட்டிற்கு சென்றார். இந்த கதையின் வாயிலாக நீங்களும் அதை புரிந்து கொண்டு எல்லோரிடமும் அன்பாக பழக வேண்டும். அது மட்டுமின்றி உங்கள் மனதில் உள்ள கெட்ட எண்ணங்களை அகற்றி புதிய எண்ணங்களுக்கு உயிர் கொடுத்துவிட்டு இன்றிலிருந்து மகிழ்ச்சியோடு உங்கள் வாழ்க்கை தொடங்குங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ.